அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
எனக்கு ஒரு பசங்க, ஒரு பையன் இருக்கிறான்.
இருந்துட்டு போட்டோம்
அவனுக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
போட்டோம். ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, டாக்டருக்கு சயின்ஸில் போய் கேளு, டாக்டர்கிட்ட போய் கேட்கணும்பா.
இல்லை, அது எதனால் அந்த மாதிரி இருக்குது? எதனா தெய்வ குத்த?
இங்கே வைத்தியமா பண்ணுற இடம் இது, இது கடவுளை பற்றி பேசுகிற இடம்.
சரி சரி சரி.
அது அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் கேளு, ஏன் என் பிள்ளைக்கு மூளை கம்மியாக போச்சுன்னு. உன் விந்தில் பவர் இல்லை, அவருக்கு மூளை கம்மியாக போச்சு, இவ்வளோ தான் வித்தியாசம்.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை. அது
இது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது.
தெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும்?
தெய்வ வழிபாட்டிலெல்லாம் கிடையாது. விந்தில் இருக்கிற சத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பிறக்கிற புள்ள.
சரி சரி சரி.
உன் விந்து சரியில்லைன்னா பிறக்கிற புள்ள மென்டலாக போடும், மூளை வளர்ச்சி கம்மியாயிடும். அப்போ நீ சரியில்லைன்னு அர்த்தம். போ,
இல்லை ஐயா, இப்போ நான் எப்படி வழிபடணும்னு கேட்குறேன் ஐயா.
இனிமேல்லாம் வழிபாடெல்லாம் முடியாது.
மார்மீகத்தில்.
மூளையே இல்லை, நீ என்ன செய்ய போறேன்னு அவனுக்கு தெரியாது. அப்புறம் என்ன எங்கேருந்து வழிபடுறது?
ம். அதுக்கு இல்லை ஐயா, இப்போ இருக்கிற கொஞ்ச காலத்தில் அவங்க நல்லா இருக்கிறதுக்கு நான் என்ன வழிபடணும்?
நீ உன்னால் என்ன பண்ண முடியாத செய்.
அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணுறது அதில் எல்லாம் பண்ணலாம்.
நீ என்ன உனக்கு மனசுக்கு எது சரின்னு பார்த்தோம். எப்பவுமே இங்கே நான் சொல்கிறதெல்லாமா செய்ய போகிறாங்க?
ஆ. ம்
அவங்க மனசுக்கு பிடிச்சது தான் செய்ய போகிறாங்க. அதுக்கு தான் சொன்ன அன்பே சிவம் மனமே குருன்னு.
ம்.
உன் மனசுக்கு இது நல்லது, நான் என்ன பாவம் பண்ணோம், என் பிள்ளை இப்படி இருக்கிறான், கடவுளே இது இனிமேலாவது இது மாதிரி இல்லாத இருக்கட்டும்னு போய் அன்னதானம் பண்ணு போ.
ம். சரி.
ஒரு மனிதன் சுய மனதோடு எந்த பாவ எண்ணங்கள் செய்யாமலும் தனக்கு கிடைத்த வேலை, வீடு, மனை, வாழ்க்கை இவைகளை பெற்று தன் தகுதிக்கு மேல் எந்த ஆசையும் படாமல் வாழ்வது இறைவனுக்கு சிறந்ததா, அல்லது இறைவனாக கருதப்படும் விக்கிரகங்களுக்கு தொண்டுகள் செய்து தியானம், தபம், தபசு, யோகம் இவ்வாறு செய்வது இறைவனுக்கு சிறந்ததா?
ஆ ஆ
இதில் எது சிறந்தது?
ரெண்டுமே உயர்ந்தது. எந்த தவறையும் செய்யாத, எந்த பாவமும் பண்ணாத, நம்ம கிடைச்ச வாழ்க்கை நம்ம வாழறணும், ஒழுக்கமாக வாழ்ந்தோன்னா அது ஒரு சிறந்தது. ஆனால் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கின்னு கடவுள் வழிபாட்டு தான தர்மங்கள் பண்ணும்போது அந்த வாழ்க்கை உயர்ந்தது. பட்டினத்தார் என்ன சொன்னார்?
பட்டினத்தை வந்து தாயாரை வந்து கேள்விப்பட்டு அவர் வாழை மட்டையில் வச்சு எரித்து அன்பாக செய்திருக்காரு.
எப்போ
அவர் இறந்து அவங்க அம்மா இறந்தப்போ
எப்போ வாழை மட்டையில் வச்சு கொளுத்தினாரு?
எப்போ இறந்த பிற்பாடு தான்.
இறந்த பிற்பாடு தானே.
ஆமாம், அவர் வந்து வந்து நீ
இதையே ரமணரும் பண்ணார். செத்த உடனே அவங்க தாயாருக்கு 1.5 மணி நேரம் தியானம் பண்ணி அந்த ஆன்மா மோட்சத்துக்கு போகிறதுக்கு ரமணரும் பண்ணார்.
ஆனால் வாழும்போது வீட்டுக்கு வாடானும் போது தான் போகல. அப்போ தான் சொன்னார், நீ வந்த வழியை பார்த்தும் போ, நான் வந்த வழியை பார்த்தும் போகிறேன்னாரு. எல்லாத்தையும் போட்டுன்னு குழப்பக்கூடாது, புரிஞ்சுதா?
ம்.
கடைசியில் அந்த அம்மா, ரமணருடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கெல்லாம் இல்லாமல் எல்லாம் போயிட்ட பிறகு இவர்கிட்ட தான் வந்து இருந்தாங்க. அந்த அம்மா இறக்கும் போது அந்த அம்மாக்காகவே அவர் உட்கார்ந்து தியானம் பண்ணி அந்த ஆன்மா வந்து இறைவன் அடையிறதுக்கு தியானம் பண்ணி சேர்த்தாரு. அதே மாதிரி பட்டினத்தார் அவங்க அம்மா மொழுவு பொச்சரிசி இதெல்லாம் போட்டு இடுப்பில் கட்டினோடனே எங்கே இருந்தாலும் செத்தா எனக்கு கொல்லி போடுறா அப்படின்ட்டாங்க. அதனால் அந்த ஊரை சுற்றி சுற்றி வந்துன்னு இருந்தால் அங்கே வந்து இறந்த பிறகு அவர் வந்து கட்டையிலெல்லாம் கொளுத்தவானா, என்னை பெத்த தாய் அது உடம்பு நோவும், அதனால் நான் வாழைப்பட்டையில் கொளுத்துறேன்னா அவர் கொளுத்தினார். அதனால் சொன்னார், அன்னை இட்டத்தை அடி வயிற்றிலே, முன்னை இட்டத்தை முப்புறத்திலே, பின்னை இட்டத்தை தென்னிலங்கையிலே, யானும் இட்டத்தை மூழ்க மூழ்கவேன்னாரு. அதனால் இந்த மாதிரி தப்பு தப்பாக படிச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கின்னு எழுதிக்கின்னு வராதிங்க, போங்க.
அப்புறம் ஏன் தாயார், ஏன் ரமண மகரிஷி தாயார் ஏன் அழுதுகிட்டு போனாங்க?
ஆ
இந்த ரமண மகரிஷி தாயார் வந்து அழுதுகிட்டு போனாங்க, அழுதுகிட்டு போனாங்க எதுக்கு?
ரமண மகரிஷி ஆ
அம்மா வந்து உன் வழியை நீ பார்த்துக்க, என் வழியை நான் பார்த்துக்கிறேன்.
அதை ஆரம்பத்தில் சொன்னார், வீட்டுக்கு கூப்பிட்டா. முடிவில் வந்து சமாதி பண்ணி வச்சுக்கிறாரு அங்கே அம்மாவுக்கு. பார்த்தியா? பார்க்கல, போலியா? போவாதே, ஏதோ பேப்பரில் படிச்சுட்டு வந்தியா? போ. அதனால் அதே தான் பண்ணார் அவரும்.
ஆத்மாவுக்கு சாமி.
எல்லா மகானா அதை தான் பண்ணாங்க. ஆதிசங்கரரும் அதான் பண்ணார்.
ஆத்மனுக்கு சாமி.
ஆத்மானந்த சாமி, எங்கேருந்து வரீங்க?
நான் திருவாரூர் சொந்த ஊர் எனக்கு.
ம்.
திருவாரூர்லேருந்து வரேன் சாமி. இங்கே ஒரு 3 வருஷமாக வந்துட்டு இருக்கேன் சாமி.
ரைட்டு. உங்கள் பேர்?
விவேக் சாமி.
Right right.
எனக்கு இப்போ வாசனைகள்னு சொல்கிறாங்க சாமி. மனசோட ஆரம்பம் வாசனைகள்னு சொல்கிறாங்க.
ம்.
ஐம்புலன் வழியாக வர்ற உணர்வு மூலியமாக வர்றது அது ஒரு உணர்வாக ஸ்டோர் ஆகுது.
ம்.
நம்ம நாக்கில் டேஸ்ட் பண்ணுறது ஒரு உணர்வாக ஸ்டோர் ஆகுது.
ம்.
நம்ம கண்ணால் பார்க்குறது ஒரு உணர்வாக ஸ்டோர் ஆகுது.
ஆமாம்.
காதால் கேட்குறது, இந்த ஐம்புலன்கள்லாம் வந்த ஒவ்வொரு உணர்வுகளும் வாசனைகளாக ஸ்டோர் ஆகி அதுதான் எண்ணமாக மாறுதுங்கிறாங்க.
ம். ஆமாம்.
அதோட கோர்வை தான் எண்ணங்கிறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம அந்த கரணம்னு சொல்லிட்டு நாளாக பிரிக்கிறோம்.
ம்.
என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் புரிஞ்சுக்கிட்டது எப்படின்னா, இப்போ ஒரு காரை எடுத்துக்கிட்டு நான் பார்த்தேன்னா அந்த கரணத்தில் ஃபஸ்ட்டு மனம்னா அந்த காரோட அழகை வர்ணிக்கிறது மனமாக இருக்குது.
ம்.
புத்தினா அதில் உள்ள இன்ஜின் கெப்பாசிட்டி டெக்னிக்கலாக டிசைட் பண்ணுறது புத்தியாக இருக்குது.
ம்.
அடுத்தது அகங்காரம்னா ஒரு கெத்தாக அந்த காரை ஓட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற திங்க் பண்ணுறது அகங்காரமாக இருக்குது. அடுத்தது சித்தம்னா இதுக்கு லோன் எடுக்கணும், அனாவசிய காசு வருது, இது தேவையில்லை நமக்கு அப்படின்னு ஒரு தெளிவோடு யோசிக்குது. இந்த 4 விஷயத்த நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு நோக்கமும் வெவ்வேறு டைரக்ஷனில் போகுது. ஒன்று நல்லதை நோக்கி போகுது, ஒன்று தப்பான நோக்கி போகுது.
ம்.
இது வந்து இறைவன் தான் படைச்சிருக்காரு நாளையும்.
ஆமாம்,
அவர் நினச்சா இந்த 3 அகற்றிட்டு சித்தத்தை மட்டும் படைச்சிருக்காமல சாமி.
அவர் நினச்சா நம்ம பிறக்க வைக்காம இருக்கலாம்,
ஆ
பிறக்காம இருக்கலாம்ப்பா. ஏன்பா பிறக்க வைக்கணும்? பண்ணிருக்கலாம்ல.
ஆ
அது ஏன் மனசை மட்டும் ஏன் நிறுத்தணும்? நம்மளே நிறுத்திட்டு இருக்கலாமே. ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் பிரச்சனையே கிடையாது.
ஆமாம்
உலகத்தை நிறுத்திருக்கலாமே.
ஆமாம் ஆமாம் சாமி. இல்லை நல்லவங்க ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி பேடான ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்காருல்ல சாமி, அதுதான் அது கேட்டேன்.
ஆனால் இதே கூட்டத்துல இருந்து நல்லவங்களாம் வந்திருக்காங்களா?
கண்டிப்பாக
நல்லவங்களா வாழ்கிறாங்களே. இதே கூட்டத்தில் தான் ஞானிகளும் வந்திருக்காங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ அது காரணம் என்ன?
அவங்க ஃப்ரீடத்தை கரெக்டான வழியில் அவங்க கொண்டு போகிறாங்க.
அதுதான் நாம் ஓட்டுறவங்க. நாம் வண்டி எப்படி ஒன்றா இருந்து போட்டோம், அது அழகாக இருக்கட்டும் அழகாக இல்லாமல் போட்டோம், நல்லா இருக்கட்டும் நல்லா இல்லாத போட்டோம், அதில் விஷயம்.
ஆ ஆ
ஓட்டுறவங்க என்ன பாவனையில் ஓட்ட போகிறாங்க அந்த வண்டியை? மனம்ன்ற வாகனத்தை காருன்னு வச்சுக்கோங்க, அந்த வாகனத்தை ஓட்டுறவங்க கிட்ட தான் அந்த சிறப்பு இருக்குமே தவிர காருக்கிட்ட எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கணும்னா, என்கிட்ட இத்தனை கோடிக்கு மதிப்புள்ள கார் இருக்குது அப்படின்னு காருக்கு மதிப்பு கொடுக்குறானே தவிர ஓட்டக்கூடிய நமக்கு மதிப்பு தெரியல.
ம்
அதனால வந்த பிரச்சனைங்க தான். ஆனால் என்ன பண்ணோம், எவ்வளோ அழகான காராக இருந்தாலும் வாங்கினவன் நான்,
ம்
என்னை விட பெரிய பொருள் அது ஒரு நாள் ஆயிடாது.
ம்
நான் தான் அதை ஓட்ட போகிறேன், நான் தான் எப்படின்னா பண்ணணும்னு தெரிஞ்சு சொல்ல போகிறேன். ஒரு நாள் அதுவாக ஆன் ஆகி அதுவாக ஓட போகிறது கிடையாது.
ம்
நான் தான் அதை ஓட்டணுன்ற அறிவோடு இருந்துட்டேன்னா அந்த காரு எனக்கு கீழே இருக்கும்.
ம்
இல்லைன்னா அந்த காருக்குள்ளே நான் உட்காந்துக்கணும். இப்போ மனம்ன்ற வாகனத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு வேணும். அப்போ அந்த பொருளெல்லாம் எப்படிலாம் வேலை செய்யுது, வேலை செய்ய காரணம் என்ன அப்படின்றத பிரித்து பார்க்கணும். எது சரி எது தவறு அப்படின்லாம் நம்ம புரிஞ்சால் மட்டும்தான் மனசை நிர்வாகம் பண்ணக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். அதுக்கு தான் என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் டைரெக்டாக மனசுக்கிட்ட போதாது மோதாதப்பா. ஏன்னா மனம் வந்து அடக்க நினைச்ச நினைக்க நினைக்க நானும் வளர ஆரம்பிக்கும். அது ராமாயணத்தில் வர ஒரு வாலி எப்படி இருப்பான், தான் முன்னாடி எவ்வளோ பெரிய பலசாலி வந்தாலும் அவனுடைய பலத்தை அப்படியே உள்ளே வாங்கிக்கின்னு இவன் அதை விட 10 மடங்கு பலமாயிடுவான்.
ம்
அதே மாதிரி தான் மனசை போய் முன்னாடி நின்று நான் அடக்கணும்னு நினச்சேன்னா அது வளர்ந்து பூதம் மாதிரி ஆகுமே தவிர அது ஒரு நாள் எனக்கு பணிஞ்சே கொடுக்காது. இது மனசோட தாத்பரியம் தான். இந்த முதல்ல இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். அதை என்ன பண்ணணும், அதை அழிக்கணும்னு நினச்சேன்னா முன்னாடி போய் நிற்கிறத முதல்ல நிறுத்தணும்,
ம்
சண்டை போடுறத முதல்ல நிறுத்திடணும். அதை அழிக்கணும்னு உண்மையிலே நமக்கு அறிவு இருந்தால் முதல்ல நான் பண்ண வேண்டியது மூச்சுன்ற அந்த இது மூக்கணாங்கயிறை பிடிக்கணும். மூச்சுன்ற மூக்கணாங்கயிறுக்குள்ளே தான் மனத்தோட மொத்த ரகசியமும் இருக்குது. மனசுக்குன்னு ஒரு பொருள் இல்லை, மனம் எப்படி இயங்கணும்னு தெரியாது. என் மூச்சோட வேகம் அதிகமாக அதிகம் மனசோட வேகமும் அதிகமாகும். என் மூச்சு நின்று நிதானமாக ஓடுச்சுன்னா மனமும் நிதானமாக ஓடும். இப்போ ஒரு பதட்டம், மூச்சு எப்படி ஓடும்?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடும்.
ஃபாஸ்ட்டாக ஓடும். நான் அமைதியாக இருந்தால் மெதுவாக ஓடும். அப்போது மனசுக்கும் மூச்சுக்கும் மட்டும்தான் தொடர்பு இருக்குது, மற்ற பொருளெல்லாம் அப்புறம்தான்.
அப்போ ஐயா என்ன சொல்றாருன்னா, இது வெளியேவும் உள்ளேயும் போயிருந்தா பல எண்ணங்கள் கொண்ட மனுஷங்க இருக்கிறாங்கப்பா. அவங்க மூச்சு வெளியே வருது, உன் மூச்சு வெளியே போகுது, இது ஒன்னோட ஒன்று கலந்து திரும்ப நீயும் நானும் வாங்கி இருக்கிறோம். அப்போ இதை சர்வசாதா காலமாக உள்ளுக்குள்ளே ஓட்ட முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரமாச்சு ஊ மூச்சை உனக்குள்ளே ஓட்டி ஓட்டி பழகணும்னா அது சர்வ சதா காலமும் உனக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ வெளியே போகிற அளவு குறைஞ்சிரும். வெளியே போகிற அளவு குறைஞ்சுன்னா எண்ணங்கள் விரிவடைறதும் குறையும், மனம் சஞ்சலப்படுறதும் குறையும். எப்போ குறையும்? என் மனம் எனக்குள்ளே ஒடுங்கினா மட்டும்தான். அது எப்படிப்பா ஒடுங்குன்னா, என் மூச்சு எனக்குள்ளே ஓடினாதான் என் மனம் எனக்குள்ளே ஒடுங்கும். மூச்சு விரிவடைஞ்சால் மனம் விரிவடையும், மூச்சு ஒடுங்குனா மனமும் ஒடுங்கும். அப்போ நான் எதை பண்ணணும்னா, மனம் ஒடுங்கணும்னா மூச்சு முதல்ல ஒடுக்கணும். இதுதான் அதோட சூட்சுமம். சூட்சும கயிறு இங்கே தான் வச்சுருக்கிறான் இறைவன்.
அது பாடம் பண்ண பண்ண தான் முடங்கும்.
பாடம் பண்ண பண்ண மட்டும்தான் அது.
ம்.
இது பட்டை தீட்டுற மாதிரி.
ம்.
வைரக்கல்லை அப்படியே ஏற்றெல்லாம் விற்க முடியாது, அதுக்கு மதிப்பே கிடையாது. நீ பட்டை தீட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அது ரேட்டு போகும். அந்த மாதிரி மனம் வந்து அழுக்கு படைஞ்சு மண்ணில் போஞ்சு கிடக்குது. அதை நீ எடுத்து என்ன பண்ணணும்? பட்டை தீட்டணும். எதை வச்சு தீட்டணும்? அந்த பாடத்தின் மூலியமாக தான், இந்த மூச்சின் மூலியமாக தான். இது ஒன்று தான் சாமி, அது எல்லாத்துக்கும் ஆணி வேறு. இதை பிடிச்சி கரெக்ட் பண்ணிட்டோம்னா மற்ற எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காத விஷயம். ஏன்னா நாம் யாரும் காட்டில் போயோ ஒரு குகையில் போயோ இந்த பாடத்தை வாங்கிட்டு போய் பண்ண போகிறது இல்லை. வீட்டுக்குள்ளே உட்காந்து பண்ணிக்கிறோம், ஊருக்குள்ளே வாழறோம். எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, எனக்குன்னு சில கடமைகள் இருக்குது, அதை நோக்கி நான் ஓடணும். மிச்சம் இருக்கிற டைமில் எப்போனா டைம் கிடைக்கும் போது உட்காந்து பாடம் பண்ணணும். இப்போ எது ஜெயிக்கும்? ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் உட்காந்து பாடம் பண்ணுறேன். மற்ற 22 மணி நேரமும் நான் உலகத்துக்காக ஊருக்காக விட்டுட்டேன். 22 பெருசா 2 ஹவர் பெருசா?
டைவர்ட் ஆகிட்டே இருப்போம். 22 அதான் 22 பெருசா.
அப்போ மனசை உலகத்தை பார்த்தே நான் பூதம் மாதிரி வளர்த்துனே இருந்துட்டேன். அது 2 ஹவர் போய் சும்மா உட்காரணும் உட்காரது, அங்கேயும் பூதம் மாதிரி தான் வேலை செய்யும்.
ம்.
அதனால் மகான்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ பாடம் பண்ணும்போது மட்டும் மனசை அடக்கணும்னு நினைக்காத, வேலை செய்யும் போது மனசை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது என்ன வழிப்பாரு. அப்போது எதை செய்கிறியோ அதை மட்டுமே செய்யறதுக்கான முயற்சியை முதல்ல பண்ணு, அதுவே ஒரு தவம்.
ம்.
நீ 2 ஹவர் அடக்கணும்னு நினச்சினா அடக்கவே முடியாது. ஆனால் 22 மணி நேரமும் உன் மனசை உன் கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு வழி எதை செய்கிறியோ அதுவாகவே நீ ஆயிடுப்பா. நல்லதா கெட்டதாலும் அப்புறம் நல்லது கெட்டதுக்கு புள்ள போவானா நம்ம. ஆனால் நீ ஏதோ ஒரு வேலை செய்ய போற, படிக்கிறியோ சாப்பிட்றியோ ஒரு தொழிலை செய்யறியோ எதை செஞ்சாலும் நீ அதுவா ஆயிடு. அந்த மனப்பாவனை உனக்கு வந்துச்சுன்னு சொன்னா இங்க வந்து உக்காஞ்ச உடனே நீ இதுவாகவே ஆயிடுவே, அங்கே போராட்டமே இருக்காது.
புரியுதா சொல்கிறது?
Okay sir.
22 மணி நேரமும் இந்த பாவனையில் போயிடணும்.
ம்.
போயிட்டா இங்கே உட்காரும்போது போராட்டம் இருக்காது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், 22 மணி நேரமும் நம்ம வெளி வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். 2 மணி நேரம் இந்த வாழ்க்கையை வாழ்க்கைக்கு அது மனசை இழுத்து வைக்கிறோம், அது வாழ மாட்டேங்குது. ஏன்னா அது வேற ஒரு பழக்கம் இருக்குது, அது ஓடுது. அப்போது நம்ம எதையுமே தவிர்க்கவே முடியாது. இதுக்காக பாடத்துக்காக ஊரையோ உலகத்தையோ வருமானத்தையோ குடும்பத்தையோ விட்டுற முடியாது, எல்லாம் வேணும். ஆனால் இங்கே ஐயா சொல்கிறது என்னன்னா, நீ எதையாவது செஞ்சுன்னு போப்பா, எதை செஞ்சாலும் நீ அதுவாகவே இரு, பொண்டாட்டிக்கிட்ட புருஷனா இரு.
ம்.
ஐயா சொன்னது தான் அது. சூட்சமாக பயங்கரமான விஷயம் அது. அவர் சொன்னது என்னவோ சாதாரணமாக தெரிஞ்சிருக்கு எல்லாருக்குமே.
எந்த செயல் செஞ்சாலும் ஒரு நிலைப்பட்டு
அதுதான். தாய்க்கு முன்னாடி பிள்ளையாரு, பிள்ளைக்கு முன்னாடி அப்பனாயிரு, பொண்டாட்டிக்கு முன்னாடி புருஷனாயிரு. எங்கே எதுவாக இருக்கிறியோ அங்கே அதுவாக இருக்க பழகிக்கோ, மாற்றி பண்ணிக்காத அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், எங்கே எதுவாக இருக்கிறியோ நீ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் வரும்.
ம்.
அந்த பாவனை மனசுக்குள்ளே ஏற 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 இங்கே போய் நீ தியானம் பண்ணணும் உட்காந்து நீ தியானம் ஆயிடுவ. நீ பண்ண வேணாம், அது தானாக வந்து உட்காந்துரும் உனக்கு.
ம்.
இங்கே எல்லாம் போராடி பண்ணின்னுக்குறோம். காரணம் என்னன்னா, மற்ற நேரம்லாம் பகலில் விட்டுடுறோம், இங்கே வலிச்சு கட்டுறதுக்கான முயற்சி பண்ணுறோம்.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கின்னு நம்ம வாழ்க்கையை நடத்த நடத்த எங்கே போனாலும் அங்கே அதுவாக இருக்கிற மாதிரி பாடம் பண்ணும்போது நம்ம பாடமாகவே ஆகிடுவோம். அங்கே ஒரு போராட்டமும் இருக்காது. இதுதான் சூட்சும சாமி.
ம். நல்ல. இப்போ நமக்கு வந்து 5 அறிவு 6 அறிவு இருக்குன்னு சொல்கிறாங்க மனுஷனுக்கு.
ஆமாம்
முதல் உணர்வு தொடு அறிவுன்னு சொல்கிறாங்க. தொடு உணர்வு ஒரு அறிவாக சொல்கிறாங்க.
ஆமாம்.
அடுத்து டேஸ்ட் பண்ணுறது ரெண்டாவது அறிவாக சொல்கிறாங்க. மூணாவது நுகர்றதை சொல்கிறாங்க.
ம்
நாலாவது பார்வை, அஞ்சாவது கண்.
ம்
இது 5 அறிவாக சொல்கிறாங்க. இதுலேருந்து வர்ற இன்ஃபர்மேஷனை பகுத்தறிஞ்சு ஆராயிறது, இந்த டேஸ்ட் நான் முன்னே டேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த ஆராயிறது மனமாக சொல்கிறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்
இது 6 அறிவு. ஆனால் ஐயா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நீ மனமாக பிறந்த, ஜீவனாக வளர்ந்த, குணமாக போயிட்ட அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஐயா வந்து எதை குறிப்பிடுறாரு சாமி? ஐயாவோட கருத்து என்ன இதில் சாமி?
நம்ம வாழ்க்கை முறையை ஜீவனாக பிறந்தோம், மனமாக வாழ்ந்தோம்.
வாழ்க்கை முறையே சொல்லிடுறாரு. ஆ.
மனமாக வாழ்ந்தோம்னா என்ன அர்த்தம்? ஜீவனாக பிறக்கும்போது ஒரு உயிர் தன்மை தான் அதில் இருக்குது, வேறு எதுவும் போராட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. பிறந்துட்டோம், ஆடு மாடு பிறக்கிற மாதிரி நானும் பிறந்துட்டேன், அவ்வளோதான், ஜீவனாக பிறந்துட்டேன். வளரும் போது என்ன பண்ண, மனமாக வாழ்ந்துட்டேன்.
ம்.
ஆசை பாசம் இப்போ சொன்ன பாரு, ஒவ்வொன்றும் புலனுக்கும் ஒன்று ஒன்று தேவை இருக்குது. அந்த தேவையை நோக்கி நான் ஓட ஆரம்பிச்சுட்டேன். அப்போ நான் மனமாக வளர்ந்துட்டேன். போகும்போது இது எதையுமே அடக்க முடியாதனால புணமாக போயிட்டேன். இது சராசரி மனுஷனோட எல்லார் வாழ்க்கையிலையும் இதுதான் நடக்கும், மாற்றே நடக்காது. ஏன்னா தெரியாது. ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையிலே இந்த மனசை அடக்கி ஒடுக்கி வச்சால் புணமாக போக வேண்டிய நிலைக்கு வராது, மகானாக மாறக்கூடிய நிலைக்கு வந்துடும்.
ம்.
அங்கே மரணம் இருக்காது, ஞானம் இருக்கும்.
ம்.
அங்கே மரணமே இருக்காது. ஏன்னா பிறவின்றது இல்லை. செத்தவங்கெல்லாம் பிறந்து தான் ஆகணும், எல்லாம் செத்து தான் ஆகணும். ஆனால் யார் ஒருத்தர் மரணமே இல்லையோ அவங்க பிறக்க போகிற வேலையே கிடையாது.
அப்போ நான் பிறக்கக்கூடாதுப்பா, இன்னொரு பிறவி எனக்கு வேணாப்பா, இந்த பிறவி எனக்கு கடைசி பிறவியாக இருக்கட்டும், இது பட்டதே போதும், இது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னா என்ன பண்ணணும்? வாழத்துக்குள்ளேயே செத்து போயிடும். வாழத்துக்குள்ளேயே செத்து போயிடணும்.
ஓ! செத்தாரை போல தெரியும் அப்படி சொல்றீங்க.
செத்தாரை போல தெரியுமா நம்ம?
தெரியும். ஆ.
கடைசியாக சாவுனா அது மறுபிறவி நிச்சயம், இன்னொரு பிறப்பு நிச்சயம்.
ம்.
ஆனால் வாழும்போதே நீ செத்து போயிட்டேன்னு சொன்னால் உனக்கு பிறவியே கிடையாது. அது எப்படி சாமி சாவத்தை? விஷம் குடிச்சு சாவலாமா வாழும்போது? அப்படி இல்லை சாவ எல்லாமே இருக்கணும், ஆனால் எதுவும் ஏக்கம் இருக்கக்கூடாது.
ஐம்புலன. ம். ம்.
ஏக்கம் இருக்கக்கூடாது.
ம்.
சாமி முன்னெல்லாம் என் பொண்டாட்டி கத்தினே இருந்தானா எனக்கு நல்லா கேட்கும் சாமி. இப்போ அவர் என்ன கத்துனாலும் எனக்கு கேட்க மாட்டேங்குது சாமி, நான் நிம்மதியாக பாட மாட்டேன் சாமி. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ. அடக்கிட்டாங்க.
காதுன்ற புலனு அது வேலையை அதோட சக்தியை குறைச்சிட்டு அதுக்கு வேற ஏதோ வேலையை கொடுக்குது.
ம். ம்.
இங்கே ஒரு வாயு தச வாயுவாக பிரியுது, தச வாயுவாக பிரிஞ்சு தச காரியம் பண்ணுது.
ம். ம்.
கண்ணு இமைக்கணும்னா ஒரு காற்று வேணும், மூக்கில் சுவாசம் பண்ணணும்னா ஒரு காற்று வேணும், வாய் அசையணும்னா ஒரு காற்று வேணும், காது கேட்கணும்னா ஒரு காற்று வேணும். இந்த காதுன்றது கேட்கலன்னா எனக்கு நிதானம் இருக்காது.
ம்.
காதுன்ற காற்று சரியான முறையில் வேலை செய்யலைன்னு சொன்னால் கிருகிருன்னு சுற்றி கீழே வந்துடுவேன்.
ம்.
அப்போ என்னை நிலைப்படுத்தி வைக்கிறதுக்கு ஒரு காற்று வேணும். அந்த மாதிரி 10 விதமான காற்று பிரிஞ்சு இங்கே வேலை நடந்துனுக்குது.
ம்.
இப்போ எனக்கு நல்லா கேட்ட இந்த காது இப்போ பாடம் பண்ண பண்ண சரியாக கேட்க மாட்டேங்குது சாமி. காரணம் என்ன? அங்கே வேலை செய்கிற காற்று இங்கே எங்கேயோ ஒன்று சேருது.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? ஐயா சொன்னது தான், போகிறதுக்குள்ளே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்றா அப்படின்னு அவர் சொன்னதை இங்கே பாடத்தின் மூலமா ஒரு ஒரு காற்றா ஒன்று சேரும்போது ஒரு ஒரு புலனும் அதோட வேகத்தை குறைச்சிக்குது.
ம்.
முதல்ல வேகம் குறையும், ஓடினே இருந்தது அதோட வேகத்தை ஸ்டாப் பண்ணும்.
ம்.
அப்பயே நமக்கு தெரிஞ்சிடும்.
ஓ! இதுதான் சொல்றாருல்ல மாணிக்கவாசகர், வேகம் கெடுத்தாண்ட வேந்தரடி வேந்தரடி வெல்க.
கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க.
ஆ.
எதோட வேகம்? மனோவேகம்.
ஆ.
இந்த மனோவேகம் குறைஞ்சா புலன் வேகம் குறையும். இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு.
ம். ம்.
ஒன்று அடங்கு ஐந்து அடங்கும், ஐந்து அடங்கு ஒன்று அடங்கும்.
ம். ம்.
எப்போ உன்னால் புலன்களெல்லாம் அடக்கி ஒடுக்கி வச்சுக்க முடிஞ்சால் மனம் அடங்கிடும்பா.
ம்.
யாருன்னா புலன்லாம் அடக்க முடியல சாமி அப்படின்னு உன் மனசையாச்சும் அடக்கு.
ம்.
உன் மனசு அடக்குனா புலனை அடக்க வேண்டியதில்லை, தானாக அடங்கிடும்.
ம்.
இது ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குது,
ம்.
புரியுதுங்களா?
சரி, சரி.
அப்போ இந்த மனம்ன்றத ஒரு விஷயத்தை அடக்கிறதுக்கு தான் இவ்வளோ விஷயம்.
ம்.
தனித்தனியாக எந்த பொருளுமே கிடையாது, எல்லாத்துக்கும் சூட்சும கயிறு ஒன்றே ஒன்று.
ஓகே.